உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்திலிருந்து. இன்றைய பதிவு, குடும்பம் நிம்மதி பெற்று தன வருவாய் அதிகரிக்க நாம் செய்ய வேண்டிய ஜோதிட சூட்சும பரிகாரங்கள் என்ன, இன்றைய தலைப்புங்க. இன்றைய தலைப்பை நாங்க வந்து தேர்ந்தெடுத்துக்கான காரணம் என்னன்னா, என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நாங்க பல பேருக்கு இந்த சூட்சும பதிவை நாங்க சொல்லி அதிகப்படியான சக்சஸ் ரேஷியோ அதிகப்படியான சக்சஸ் ரேஷியோ அதனால்தான் இந்த ஜோதிட சூட்சும ரகசியங்களை என்னுடைய Jupiter Astro vision சார்பா என்னுடைய நேயர்களுக்கு இன்றைய பதிவு நாங்கள் வந்து சமர்ப்பிக்கிறதுல நாங்கள் பெருமை கொள்றோம். வாங்க பதிவுக்கு போவோம். என்னுடைய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து சேரும். சரி, குடும்பம் நிம்மதி பெற தன வருவாய் அதிகரிக்க, இந்த குடும்பம் தனம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு இரண்டாம் பாவம் பொறுப்பேற்குங்க. லக்னத்திற்கு இரண்டாம் பாவம். இப்போ ஏஎல்பிக்கு இரண்டாம் பாவம். இப்போ பிரசன்ட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஏஎல்பிக்கு இரண்டாம் பாவம் அதனுடைய அதிபதி. பொதுவா தனக்காரகன் யாரு அப்படின்னு சொன்னா குரு பகவான். ஓகேங்களா? பொதுவா தனக்காரகன் யாரு அப்படின்னு சொன்னா குரு பகவான். அப்போ ஜனகால ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி அதனுடைய பாவம் பிரசன்ட் ஏஎல்பிக்கு இரண்டாம் அதிபதி அதனுடைய பாவம் குரு பகவான். இந்தனுடைய காரங்கள் மீது இதனுடைய அதிபதிகள் மீது கோச்சார சந்திரன் பயணிக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்து சேரும். இப்போ குடும்பம் நிம்மதி பெற, ஓகேங்களா? குடும்பம் நிம்மதி பெற தன வருவாய் அதிகரிக்க. இப்ப பாருங்க, இப்போ நவ கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதற்கான தெய்வங்கள் ஒன்று இருக்கு. இப்போ சூரியன்னா சிவன், சந்திரன்னா பார்வதி, குரு அண்ணா பிரம்மா பிளஸ் தட்சிணாமூர்த்தி, சுக்கிரன்னா அப்படின்னு சொன்னா இங்க மகாலட்சுமி, இந்திரன், வருணன், புதனன்னா வந்து விஷ்ணு. இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் தெய்வங்கள் இருக்கு. புரியுதுங்களா? அப்போ நீங்க இப்போ லக்னம் மிதுன லக்னம் ஜனன லக்னம் நினைச்சீங்க, அதற்கு வந்து இரண்டாம் பாவம் அதிபதி யார் அப்படின்னு சொன்னா சந்திரனும் கடக பாவமும். இப்போ பிரசன்ட் ஏஎல்பி இப்போ தனுசு நினைச்சீங்க, அதுக்கு இரண்டாம் பாவம் யாரு அப்படின்னு சொன்னா மகரம். அந்த மகரத்தின் அதிபதி சனி பகவான். இப்போ திங்கட்கிழமை சந்திர பகவானுடைய தெய்வம் யாருன்னா அம்பாள். சனிக்கிழமை அதனுடைய தெய்வம் யாரு அப்படின்னு சொன்னா ஐயப்பன். இவர்களை நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சரி, அதற்கான நேரம் எப்போ? சூட்சும பரிகாரம் இல்லையா? அதற்கான நேரம் எப்போ? அந்த திங்கட்கிழமை இந்த சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் அந்த தெய்வத்தை வணங்க வேண்டிய குறிப்பிட்ட நேரம் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அந்த நேரம் எப்போ பார்த்துங்க. ஏஎல்பி உங்களுடைய இந்த இப்போ பிரசன்ட் போகக்கூடிய ஏஎல்பிக்கு ஐந்தாம் பாவம் இதுல ஒன்பதாம் பாவம் யாருன்னு பார்த்துங்க. ஐந்தாம் பாவம் குலதெய்வங்க, ஒன்பதாம் பாவம் இஷ்ட தெய்வம். அந்த இரண்டினுடைய பாவங்கள் எதுன்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? பொதுவா ஒவ்வொரு நாளும் லக்னங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறையை வந்து லக்னங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அப்போ லக்னம் தனுசு லக்னம் நினைச்சுங்க. இப்போ வந்து உங்களுக்கு உங்களுக்கு போகக்கூடிய ஏஎல்பி லக்னம் தனுசு லக்னம். அதற்கு ஐந்தாம் ஐந்தாம் அதிபதி மேஷம், இதற்கு ஒன்பதாம் அதிபதி சிம்மம். அப்போ மேஷம் லக்னமாக வரும் பொழுது, சிம்மம் லக்னமாக வரும் பொழுது, அந்த சனிக்கிழமை ஐயப்பனை வழிபடும் பொழுது, திங்கட்கிழமை அம்பாளை வழிபடும் பொழுது, ஐந்தாம் பாவத்தினுடைய அந்த அந்தனுடைய லக்ன நேரங்களில் பிளஸ் ஒன்பதாம் அந்த பாவத்தின் லக்னத்தினுடைய நேரங்களில் இந்த தெய்வத்தை கோச்சார சந்திரன் பயணிக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய அந்த நாட்கள் வழிபடும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையுமே நீங்கி உங்களுடைய தன வருவாய் அதிகரி ஆட்டோமேட்டிக் அதிகரிக்கிறத உங்களுக்கு கண் கூடார பார்ப்பீங்க. நான் சொல்றதை வந்து பாத்தீங்கன்னா, சப்போஸ் நான் சொல்றது உங்களுக்கு புரியல அப்படின்னும் பட்சத்தில் மீண்டும் மீண்டும் என்னுடைய பதிவை திருப்பி கேளுங்க. உங்களுடைய இந்த கேட்டுட்டு இந்த செய்முறையை நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை செய்து பாருங்கள், அதனுடைய ரிசல்ட் நீங்களே சொல்லுவீங்க. ஓகேங்களா? Hundred percent result. அது போன்ற ஒரு பதிவு தான் இன்றைய சூட்சும பதிவு. ஓகேங்களா? சரி, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுடைய ஜோதிட நண்பன் அருள். நன்றி, வணக்கம்.